ये।
ये, बहुत बढ़िया। ये, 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 ये पाँच, ये पाँच, बेटी, बेटी, ये, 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 ये।
ए बेटा, हाँ। हाँ, एक मिनट, एक मिनट।
ठीक है लल्ला,
हाँ।
அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது சாரங்கடா குதிரை சந்தையிலேருந்து நம்ம ஏற்றிட்டு வந்த குதிரைகள் தான். முதலாவதாக இருக்கக்கூடிய குதிரை பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் எடுத்திருக்காரு. இது வந்து ஷோ வின்னர் சாரங்கடாவில். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளை நிற பெண் குதிரை. இந்த குதிரை பார்த்திங்கன்னா டான்ஸ் பழக்கம், ரவாலில் ஓடக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய நொக்ரா குதிரை. இது வந்து புக்கிங்கில் தான் வருது. மகாராஜா அன்சாரி சார் எடுத்திருக்காங்க மணப்பாறையில். மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நெத்திப்பட்டா வெள்ளையில் அப்ளக் ஒன்று, இதுவும் புக்கிங்கில் தான் வருது. கிட்டத்தட்ட 8 குதிரைகள் வந்து ஒரு வண்டியில் போட்டு கொண்டு வந்தோம். சாரங்கடா சந்தையிலேருந்து நம்மளுடைய கஸ்டமர் 2 பேர்த்துக்கு எடுத்திருக்கக்கூடிய குட்டிகளை தான் பார்க்குறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 5 குதிரைகள் வாங்கிட்டு வந்தோம். அதில் 2 பெரிய குதிரை, 3 குட்டி குதிரை எல்லாமே வந்து புக்கிங்கில் தான் கொண்டு வந்திருக்கோம். இதை பாருங்கள், முதலாவது குட்டி சட்டை குட்டி, பெண் குட்டி, 9 சுழி சுத்தத்தில் நம்மளுடைய வாடிக்கையாளருக்காக வாங்கியிருக்கோம். அடுத்தது நொக்குரா நிற ஆண் குட்டி, 9 சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய குட்டி. இன்னும் மீதி இருக்கக்கூடிய நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் போடுறோம். கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். வரக்கூடிய வழியில் குதிரையெல்லாம் ரெஸ்ட்டுக்கு ஒரு பகுதியில் இறக்கி தீனி தண்ணி வச்சிட்டு இருக்கிறத தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சின்னதாராபுரம் திரு முத்து ஐயா அவர்களுக்கு போகுது. பெண் குதிரை, பல் சேர்ந்தது, பாசிங் சுழி, தவஸ்மணி சுழியோடு இருக்குது. நல்லா ரைடிங் போகக்கூடிய பெண் குதிரை. இதுவும் அவங்களுடைய ஆர்டர் பேரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சாரங்கடா தேரில் எடுத்துகிட்டு வந்த நொக்ரா நிற ஆண் குட்டி குதிரை. நல்லா ஸ்ட்ரக்சரில், நல்லா கழுத்தில், நல்லா காதில், மூஞ்சி நல்லா ஷார்ப்பான மூஞ்சில் இருக்கக்கூடிய ஷோ குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஆண் குட்டி குதிரை, நொக்ரா நிற ஆண் குட்டி குதிரை. சின்ன பசங்களை ஹேண்டில் பண்ணலாம். 6 மாத குட்டி தான். நல்லா உயரமாக இருக்கக்கூடிய குட்டி. பாருங்கள், அவரே இந்த சைடு அந்த சைடு கூப்பிட்டு போயிட்டு கூட்டி வருவார் பாருங்க. தம்பி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வா பார்க்கலாம். இங்கிட்டு வா, இங்கிட்டு திருப்பு.
இந்த குட்டி யாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேராக போங்க, நேராக போங்க தம்பி, இங்கிட்டு வாங்க, இந்த சைடு போயிட்டு வாங்க, இந்த லைனில் போயிட்டு வாங்க. விலை விவரம் எல்லா தகவலும் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே திருப்பு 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 திருப்பு, வேகமாக ஓட்டு.